குளபதம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து கவரங்குளம் கருங்குளம் ஏ அண்ணா உங்க அணியை தயார்படுத்திக்கோங்கண்ணே. தற்பொழுது ஆடுகளத்தில் இறங்க வேண்டிய அணி குளபதம் சீதக்காதி. அதனைத் தொடர்ந்து கருங்குளம் கவரங்குளம் அண்ணா தயாராகண்ணே. டீம் ஒரு மியூசிக் போட எங்கள் அழைப்பை ஏற்று உடனே களமிறங்கிய சீதக்காதி கும்மிடி மதுரை அணியினருக்கு லவ்பர்ட்ஸ் கபடி குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணே குளபதம் உங்க ஆப்பனண்ட் வந்துட்டாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
நீங்க ரெண்டு லட்சம் ரூபாய்க்கான லோன் பத்தி யோசிச்சாங்க. உரம் சப்ளை பண்ணணும் வீட்டு.
அண்ணே குளபதம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இதனைத் தொடர்ந்து கவரங்குளம் கருங்குளம். அதனைத் தொடர்ந்து அண்ணே குளபதம் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் ஆச்சுண்ணே. அண்ணே உங்களுக்கு தேர்ட்டி செகண்ட் மியூசிக் தானே, இறங்கலைன்னா ஆப்பனண்ட்டுக்கு ஒரு வெகுமதி புள்ளிண்ணே. இரு அணி தலைவரும் அம்பையரின் ஆடும். ரெண்டு செகண்ட் சைடாக போயிருக்கோங்க.
அண்ணா இதனைத் தொடர்ந்து கருங்குளம் ஏ கவரங்குளம் ரெடியாங்கண்ணே. Toss win by Kulapatham, second side right Seethakaathi. அண்ணா இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வின் பண்ண டீம்லாம் வந்துருந்தீங்கன்னா சொல்லிடுங்க, டக்கு டக்குன்னு செகண்ட் ரவுண்ட் போட்டுருவோம். அண்ணா இதனைத் தொடர்ந்து கவரங்குளம் கருங்குளம் ஏ தயாராகண்ணே. ஒரு வெகுமதி புள்ளி சீதக்காதி. அண்ணா ஒரு சிறிய மாற்றம். இதனைத் தொடர்ந்து ஜெட் மோர்குளம் ஆதிவிநாயகா கீழக்கரை தயாராகண்ணே. இதனைத் தொடர்ந்து ஜெட் மோர்குளம் ஆதிவிநாயகா கீழக்கரை. அதனைத் தொடர்ந்து கவரங்குளம் கருங்குளம் ஏ. ஒரு புள்ளி குளபதம். அண்ணா எவரெஸ்ட் சிக்கல்ல இருந்து யாராவது இருந்தீங்கன்னா ஒரு நம்பர் வந்து ஸ்டேஜ்ல சொல்லிட்டு போங்கண்ணே. அண்ணா இருக்கிற டீம் வந்து சொல்லிட்டு போங்க, டக்கு டக்கு டீம் போட்டுருவோம். ஒரு புள்ளி சீதக்காதி. ஒரு வெகுமதி புள்ளி குளபதம். ஒரு புள்ளி சீதக்காதி.
இரண்டு புள்ளி குளபதம். இதனைத் தொடர்ந்து ஜெட் மோர்குளம் ஆதிநாயகா கீழக்கரை ரெடியாகனே. ரைடர் டவுன் ஒரு புள்ளி குளபதம்.
அண்ணே ஆதி விநாயகா ஜெட் மோர்குளம் ரெடியாக இருந்துங்கண்ணே.
அபிஷியல் டைமோ குளபதம். குளபதம் ஐந்து வெற்றி புள்ளிகளும் சீதக்காதி கும்பிடுமதுரை மூன்று வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஃபேவர் ஆஃப் குளபதம். அண்ணே ஃபர்ஸ்ட் ஒன் வின் பண்ண டீம் வந்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு போயிருங்க. டக்கு டக்குன்னு உங்க டீம் போடணும். இதனைத் தொடர்ந்து ஜெட் மோர்குளம், அதனை எதிர்த்து ஆதி விநாயகா கீழக்கரை தயாரான. அதனைத் தொடர்ந்து கவரங்குளம் கருங்குளம் ஏ அண்ணா தயாரான. தேர்ட் ரைட் குளபதம் அணியினருக்கு தேர்ட் ரைட். ஒரு புள்ளி குளபதம். தேர்ட் ரைட் சீதக்காதி அணியினருக்கு third right two or die. ஒரு புள்ளி சீதக்காதி. இந்த கோழிக்குளம் புதுநகர் யாராவது இருந்தீங்கன்னா ஒரு நபர் ஸ்டேஜுக்கு வந்துட்டு போனேன். ஆனால் இந்த சேமனூர் வந்திருந்தீங்கன்னா ஒரு நபர் வந்து ஸ்டேஜில் சொல்லிட்டு போனேன். வந்திருக்கிற அணி வந்து டிலே பண்ணாமல் சொல்லிட்டு போங்க. உங்களுக்கு டக்கு டக்குன்னு டீம் போட்டுருவோம்.
First half first time out Seethakaathi. Kulavatham ஆறு வெற்றி புள்ளிகளையும் சீதக்காதி நான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஃபேவர் ஆஃப் குளபதம். இதனைத் தொடர்ந்து ஜெட் மோர்குளம், அதனை எதிர்த்து ஆதி விநாயகா. அண்ணே கொஞ்சம் போய் வந்துருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து கருங்குளம் ஏ கவரங்குளம். அண்ணே இந்த மணிக்கொடியிலிருந்து ஒரு ஆள் வந்துட்டு போனேன். கோச்சிங் இடைவேளையும் இடமாற்றமும். இடைவேளையின் போது குளபதம் ஆறு வெற்றி புள்ளிகளையும் சீதக்காதி நான்கு வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஃபேவர் ஆஃப் குளபதம். இதனைத் தொடர்ந்து ஜெட் மோர்குளம் ஆதி விநாயகா. அண்ணே ரெடியா இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து கவரங்குளம் கருங்குளம் ஏ. அண்ணே நீங்கள் ரெடியா இருங்கண்ணே. ரைட் அவுட் ஒரு புள்ளி சீதக்காதி. அண்ணே இந்த கோழிக்குளம் புதூர் இருந்தீங்கன்னா ஒரு நபர் ஸ்டேஜுக்கு வந்துட்டு போனேன். லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் மோர். இவ்வாட்டம் நிறைவடைய கடைசி ஐந்து நிமிடம். அண்ணே இந்த அச்சங்குடியிலிருந்து ஒரு நபர் ஸ்டேஜுக்கு வந்துட்டு போனேன்.
எவனுமே இல்லடா, இங்க எவனுமே இல்லடா ஊர்ல. நாலு பேர் தான் இருக்கான். நிக்கிறாங்க நம்பர் நம்ம ஊர்க்காரங்க.
Raider out. ஒரு புள்ளி சீதக்காதி. Last four minutes supply. இவ்வாட்டம் நிறைவடைய கடைசி நான்கு நிமிடம். Super tackle on. Side அவர் கீழே பாருங்க. ஒரு புள்ளி சீதக்காதி. ஒரு புள்ளி சீதக்காதி.
அண்ணே, மோர்குளம் கீழக்கரை ரெடியா இருந்துங்கண்ணே.
All out. One plus two three point Seethakaathi. Second half first time out Seethakaathi. Seethakaathi பன்னிரண்டு புள்ளிகளையும் குளபதம் ஆறு புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஃபேவர் ஆஃப் சீதக்காதி. இதனைத் தொடர்ந்து ஜெட் மோர்குளம் ஆதி விநாயகா கீழக்கரை அண்ணா தயாராகனே. அதனைத் தொடர்ந்து கவரங்குளம் கருங்குளம் ஏ அண்ணா நீங்கள் ரெடியா இருங்கண்ணே. ஒரு புள்ளி sorry bonus plus one Kulapatham. Last three minutes more. இவ்வாட்டம் நிறைவடைய கடைசி மூன்றே நிமிடம். ஒரு புள்ளி சீதக்காதி. ஒரு வெகுமதி புள்ளி குளபதம். இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வின் பண்ண டீம் இருந்தீங்கன்னா வந்து சொல்லிட்டு போங்க, உங்களுக்கு அடுத்தடுத்த ரவுண்டு போட்டுருவோம். லாஸ்ட் டூ மினிட்ஸ் மோர். இவ்வாட்டம் நிறைவடைய கடைசி இரண்டே நிமிடம். ஒரு புள்ளி குளபதம்.
Second half first time out Kulapatham. Seethakathi பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் குளபதம் பத்து வெற்றி புள்ளிகளையும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஃபேவர் ஆஃப் சீதக்காதி. இதனைத் தொடர்ந்து ஜெட் மோர்க்களம் ஆதி விநாயகா கீழக்கரை. அண்ணா ரெடியா இருங்கண்ணே. அதனைத் தொடர்ந்து கவரங்குளம் கருங்குளம் ஏ. ரைடர் அவுட். ஒரு புள்ளி Seethakathi. Official time out.
தேவைக்கு எந்த டீம் போட்டான்? அதுதான் இங்கே தான் இருந்தார். அடுத்து இறங்க இப்போ எந்த டீம்? ரோலக்ஸ்.
Third raid Seethakathi அணியினருக்கு third raid. Last one minutes more. இவ்வாட்டம் நிறைவடைய கடைசி ஒரே நிமிடம். ஒரு புள்ளி சீதக்காதி. ரைடர் அவுட். ஒரு புள்ளி சீதக்காதி.
அண்ணே, அதற்கு இப்போட்டியில் சீதக்காதி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய குளபதம் அணியினருக்கு லவ்பர்ட்ஸ் கபடி குழு சார்பாக வாழ்த்துக்களும் நன்றிகளும். அண்ணே, ஜெட்மோர் குளம் ஆதி விநாயகா கொஞ்சம் குயிக்காக வாங்கண்ணே. ஜெட்மோர் குளம் ஆதி விநாயகா.